கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கண்ணும் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை, கையிரண்டில் நான் எடுத்து பாடுகிறேன் ஆராரோ, மைவிழியே தாலேலோ, மாதவனே தாலேலோ. கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கண்ணும் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை.
வணக்கம். காளியப்பன் தேவி அவர்கள் குடும்பத்துக்கு மிக்க நன்றி. அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க பாருங்க.
இந்த பழங்காலத்த மக்களுக்கு நீங்கள் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணுறீங்க. இதே மாதிரி மேலும் தொடர்ந்து நீங்கள் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த சமையல் வேலை பண்ணுறது நாங்கள் தான். நாங்கள் வந்து நிறைய உங்களால் நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறது எங்களுக்கு பின்காலத்தில் ஒரு புண்ணியன்ற மாதிரி நாங்கள் யோசிக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள் இப்படி பண்ணுறது தான் எங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்குது. ரொம்ப நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி சாரீ இதெல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நீங்க எடுத்து கொடுத்த சேலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எங்களுக்கு மேலும் மேலும் அடுத்தடுத்த வாய்ப்பை நீங்க எங்களுக்கு தரும்படி உங்களை தாய்மையோட நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
உன்மடியில் நான் உறங்க, கண்ணீரண்டும் தான் மயங்க, என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ.
என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ.
ஏழ் பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தமம்மா, வாழ்விருக்கும் நாள் வரைக்கும்.